கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஒன்று சாமுவேல் மூன்று பத்தொன்பது முதற் பகுதி. சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். அல்லேலூயா. இங்கே பார்க்குறோம் சாமுவேல் யாருன்னு சொன்னால், அன்னாள் பிள்ளை இல்லாத இருந்தபோது பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுறான். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீரனால் அந்த பிள்ளையை வளர்த்து பால் மறக்கிற வரைக்கும் வைத்திருந்து நான் நம்முடைய ஊழியத்துக்கு கொடுப்பேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணி பெற்றெடுத்த பிள்ளை தான் சாமுவேல். இந்த சாமுவேல் யாருன்னா முதல் தீர்க்கதரிசி, கடைசி நியாயாதிபதி. இஸ்ரேல் ஜனங்களுக்கு கடைசி நியாயாதிபதியாகவும் முதல் தீர்க்கதரிசியை விளங்கினார். சாமுவேல் ராஜாக்களை அபிஷேகம் பண்ண முடியாத வல்லமை, அந்த பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். அதுதான் இங்கே பார்க்குற சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். ஏலி தாத்தா கிட்ட இருக்கும்போது சத்தம் வரும், சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுவார். ரெண்டு முறை கூப்பிட்டாரு. ஏலி கிட்ட போறார், நான் கூப்பிடல, போய் படுத்துக்கோ. மறுபடியும் அப்படி கூப்பிட்டாக்கா கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொல்லி சொல்லுப்பான்னு சொல்லி ஏலி தாத்தா சொல்லி கொடுத்த வார்த்தையை கேட்டு இந்த சத்தம் வந்து சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிட்டாரு. அப்போது கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்க பாருங்க, அந்த சிறு வயதிலே சொல்லி கொடுத்ததை கேட்டு அதன்படி நடக்கிற ஒரு நல்ல பண்புள்ளவன் சாமுவேல். ஆகதான் தாவீது வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். யோசேப்பு வளர்ந்தார், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இப்படி நிறைய சாட்சிகளை பார்க்குறோம். நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறாரா? நாம் அவரோடு அவரோடு கூட வளர்கிறோமா? அதுதான் காரியம். இத்தனை வருஷம் நான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன், நல்லா மார்த்தட்டி பேசுவான், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாரா? அதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. பார்க்குறங்க, சாமுவேல் வளர்ந்தான், அவன் வாழ்க்கையில் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் சொல்லி பார்க்குறோம். ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் நாம் கர்த்தரோடு கூட இல்லாவிட்டாக்கா, இந்த வசனத்தை கேட்கிற நாள்ல இருந்தையாவது நாம் கர்த்தரோடு இருக்க, அவர் நம்மோடு கூட வாழ நம்ம இடம் கொடுப்போம். சங்கீதக்காரர் சொல்றார், கர்த்தரை எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாசம் இருக்கப்படி நான் அசைக்கப்படுவதில்லை. பாருங்க, அப்படிப்பட்ட அனுபவம் நமக்கு வேணும். கர்த்தரை எப்போது நமக்கு முன்பாக வைத்திருக்கணும், அவர் நம்முடைய வலது பாசத்தில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது வாதையும் கூட தனக்கு அது பொல்லாப்புக்கு நேரிடா சொன்ன தேவன் எல்லா வாதைகளை நீ காப்பாற்ற வல்லவராக இருக்கு. ஆகவே இந்த வசன பிரகாரமாய் நாம் ஒப்பு கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் சொல்லி வார்த்தான்ப்பா. ஆகவே நாங்களும் வளரும்போது கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறாரு சாட்சி சொல்ல முடியாது. சாட்சி உள்ள ஜீவியம் வாழ உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.